அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Diron. இந்த வீடியோவில் நான் என்ன பற்றி பேச போறேன்னு சொல்லி சொன்னா, நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, டாக்டர் allergy யை பற்றி கதைக்க சொல்லி. allergy ன்னு சொல்லி சொன்னா என்ன, அதான் என்ன நடக்குது, அதால ஏன் நாங்கள் பாதிக்கப்படுறோம்னு சொல்லி. இந்த allergy யா இருக்கட்டும், ஒரு இன் ஒரு இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கட்டும், எங்களோட பாடியில் ஏற்படுற அந்த பெயின், கடி, சொறி, உடம்பு நோ, தலைவலி எல்லாமே எங்களோட உடம்புல ஏற்படுற இம்யூன் மீடியேட்டர்ஸ், அலர்ஜிக் மீடியேட்டர்ஸால வர விளைவுகள் தான். உதாரணமாக ஒரு allergy உள்ள ஒரு நபர், உதாரணமாக நாங்கள் ஒரு allergy டஸ்ட்டுக்கு allergy யா இருக்கலாம், பீனட்டுக்கு allergy யா இருக்கலாம், கஜுக்கு allergy யா இருக்கலாம். இப்படி உள்ள ஒரு நபர் வந்து ஒரு அலர்ஜன், அதாவது நாங்கள் அதை அலர்ஜன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ஒரு allergy ஏற்படுத்துற ஒரு சப் சப்ஸ்டன்ஸ், ஒரு ஒரு பதார்த்தத்தை நாங்கள் அலர்ஜன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு அலர்ஜனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிக்கல என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அந்த அலர்ஜன் உள்ள போகக்குள்ள, அந்த டஸ்ட்டோ அந்த சாப்பாடோ உள்ள போகக்குள்ள எங்களோட பாடி வந்து அதுக்கு எதிரான ஒரு விளைவு ஒன்றை காட்டும், காட்டி ஒரு ஆன்டிபாடி ஒன்றை ஃபார்ம் பண்ணும். அந்த ஆன்டிபாடி நாங்கள் வளமையாக சொல்லுவோம் இம்யூனோகுளோபியூலின் இ என்று சொல்லி. இதுதான் இந்த allergy யோட சம்பந்தப்பட்ட ஒரு ஆன்டிபாடி. இந்த ஆன்டிபாடி என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா, போய் இன்னொரு செல்லை வந்து ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அதை நாங்கள் மாஸ்ட் செல்லுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாஸ்ட் செல்லுக்குள்ள தான் எங்களோட allergy க்கு எதிராக ஃபைட் பண்ற ஒரு பதார்த்தம் ஒன்று சேகரிக்கப்பட்டிருக்குது. அந்த பதார்த்தத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஹிஸ்டமின், ஹிஸ்டமின் சொல்லுவோம். அந்த ஹிஸ்டமின் வந்து அது அந்த அலர்ஜனுக்கு எதிராக ஃபைட் பண்ணி எங்களோட உடம்பை பாதுகாக்குது. இந்த ஹிஸ்டமின் ஆல தான் எங்களுக்கு அந்த சைடு எஃபெக்ட், அதனுடைய விளைவு தான் இந்த கடியா இருக்கட்டும், சொறியா இருக்கட்டும், வீக்கமா இருக்கட்டும், ஆஹ் மற்றது allergy யால் ஏற்படுற சகல விளைவுகளும் இந்த ஹிஸ்டமினால தான் வருது. ஸோ இந்த ஹிஸ்டமின்ன்றது எங்களோட உடம்புல எங்களை பாதுகாக்கிறதுக்கு, அதாவது allergy யில இருந்து அலர்ஜன்ஸ்ல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்காக வர ஒரு பதார்த்தம். ஆனா இந்த பதார்த்தத்தால தான் எங்களுக்கு வர இந்த கடிக்கிற சொறிவு எல்லாமே வருது தவிர அந்த அலர்ஜனால டிரெக்டா இல்லை. அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஹிஸ்டமின் என்ற ஒரு பதார்த்தம் வந்து எங்களோட மாஸ்ட் செல்லுன்ற ஒரு செல்லுக்குலேருந்து வர்றபடியால தான் இந்த விளைவு ஏற்படுது. அப்போ என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, இதை தவிர்த்து கொள்றதுக்கு இல்லாட்டி இந்த ஹிஸ்டமினுடைய அளவை குறைக்கிறதுக்கு தான் நாங்கள் எங்களோட டேப்லெட்ஸை பாவிக்கிறோம். ஆன்டி ஹிஸ்டமின் சொல்லி சில டேப்லெட்ஸை பாவிக்கிறோம். அப்போ ஒரு allergy க்குரிய எதிர்ப்பு சக்தியாக எங்களோட ஹிஸ்டமின் வந்து தொழிற்படைக்குள்ள ஒரு கட்டத்துக்கு மேல எங்களால் தாங்கல. அதனால நாங்கள் ஆன்டி ஹிஸ்டமின் எடுத்து நாங்கள் பேஷண்ட்டை சிம்டம்ல இருந்து ஃப்ரீ ஆக்குறோம். இதே allergy யில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சிவியர் வெரைட்டிஸும் இருக்குது. நாங்கள் நாங்கள் அனாஃபைலாக்சிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். யூஸ்வலாக மெடிக்கல் டேர்ம்ல அனாஃபைலாக்சிஸ்ன்னு சொல்லி சொன்னா ஒன்று, அதாவது ரெண்டு இல்லாட்டி ரெண்டுக்கு மேற்பட்ட எங்களுடைய உடம்பு சிஸ்டம், ரெண்டுக்கு மேற்பட்ட பாடி சிஸ்டம் இன்வால்வ் ஆகிக்கல நாங்கள் அனாஃபைலாக்சிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ரெண்டுக்கு மேற்பட்ட பாடி சிஸ்டம் பண்ணால், உதாரணமாக நீங்கள் ஒரு டஸ்ட் பட்டதோ இல்லாட்டி கஜு ஏதோ ப்ரோனோ ஏதோ சாப்பிட்டு உங்களோட தோலில் வந்து ஒரு கடி வருதுன்னு சொல்லி சொன்னால் அது ஸ்கின்.
ஒரு சிஸ்டம் இன்வால்வ் ஆயிருக்கு. அதோட சேர்த்து உங்களோட சுவாச குழாய் வீங்குறது, உங்களோட சொந்து வீங்குறது, மற்றது காய்ச்சல் மாதிரி வாரது, இது மாதிரி ரெண்டு சிஸ்டம் இன்வால்வ் ஆகி தோலும் உங்களோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இன்வால்வ் ஆகிருக்கேக்குள்ள நாங்கள் அதை அனாஃபைலாக்சிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஒரு சிவியர் ரியாக்ஷன்ஸ். இதனால ஆட்கள் சாகையும் கூடும். எங்களோட மக்கள் சில சில விஷயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப கஜுவா இருக்கட்டும், குரோனா இருக்கட்டும், ஏதாவது ஒரு allergy க்கு வந்து வளமையாவே இவ்வளவு காலமா வந்து அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே ஒரு கடி மாதிரி தான் வரலன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க கடி மருந்து தான் வரும், தொடர்ந்து சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்றது. இதே allergy, சாதாரண allergy அனாஃபைலாக்சிஸா எந்த நேரமும் மாறலாம். ஸோ அதனால தான் நாங்கள் அவங்களை அட்வைஸ் பண்ணுறது, உங்களுக்கு allergy இருந்தான்னு சொல்லி சொன்னால், இந்த சாப்பாடுகளுக்கு allergy, இதுக்கு allergy ன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணி நிறுத்திடுங்க, அதை எடுக்க வேண்டாம்னு சொல்லி நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். சில வேளை இந்த allergy சிவியராக போய்க்கிற சில மருந்துகள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், ஆன்டிஹிஸ்டமின் ஹெல்ப் பண்ணும், ஸ்டெராய்டு ஹெல்ப் பண்ணும், இப்படியான மருந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுதான் எங்களோட allergy யில நடக்கிற ஒரு பிரச்சனை. எல்லாருக்கும் allergy வாரையில தானே, ஒரு சிலருக்கு ஒவ்வாமையால, உங்களுக்கு ஜெனட்டிக்காவே உங்களுக்கு அந்த பதார்த்தத்துக்கு allergy இருக்கலாம். ஸோ அதனால வாரது விளைவுகள் தான் இந்த allergic ரியாக்ஷன். இதுக்கு ட்ரீட்மெண்ட் நிறைய இருக்குது. ஆன்டிஹிஸ்டமின் இருக்குது, நாங்கள் இம்யூன் பேனல் ஸ்டடி பண்ணி அதுக்குரிய சைக்கிள் வகையான ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கை பூரா ஆன்டிஹிஸ்டமின் எடுக்க வேண்டி வரும், ஒரு சிலருக்கு அந்த இன்ஜெக்ஷன்ஸ் உடைய மாறலாம். அதை நீங்கள் ஒரு சரியான ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை போய் நீங்கள் நாடினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இதை பற்றின அறிவுரைகள் தந்து வழிகாட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் எங்களோட அறிவுரை என்னன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு allergy இருக்கிற சாப்பாடுகள் மற்றது என்வாயன்மெண்டில் எப்பயுமே அவாய்ட் பண்ணி கொள்றது நல்லா. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றின மேலதிக தகவல் பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னால் W W W dot doctor Diron dot காமுக்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி நீங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.